செங்கல்பட்டு மாவட்ட தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக கழகத்தின் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா கொடி நாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகில் நடைபெற்றது. பல்லாவரம் தெற்கு பகுதி செயலாளர் செந்தில்குமார், பல்லாவரம் வடக்கு பகுதி செயலாளர் விஜயகுமார், திரிசூலம் ஊராட்சி கழக செயலாளர் கணேசன் ஆகியோர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த வெள்ளி விழா கொடிநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு மாவட்ட கழக செயலாளர் அனகை முருகேசன் மற்றும் கழகத்தின் அவைத்தலைவர் மருத்துவர் இளங்கோவன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி, அப்பகுதி வாழ் பொது மக்களுக்கு தையல் இயந்திரங்கள் மற்றும் சேலைகளை நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். அனகாபுத்தூர் பகுதி கழகச் செயலாளர் மகாதேவன், பல்லாவரம் வடக்கு பகுதி செயலாளர் வின்சென்ட், திருநீர்மலை பகுதி கழகச் செயலாளர் சின்னதுரை, பம்மல் தெற்கு பகுதி செயலாளர் சரவணன், அஸ்தினாபுரம் பகுதி கழக செயலாளர் ரிச்சர்ட், குரோம்பேட்டை பகுதி கழகச் செயலாளர் கன்னியப்பன், பொழிச்சலூர் ஊராட்சி கழக செயலாளர் பொன்வேல் ஆகியோர் முன்னிலை வகித்த இந்த வெள்ளி விழா கொடி நாள் பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர்கள் தம்பி முருகன், முகிலரசன் கலந்து கொண்டு உரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்வின் போது செங்கல்பட்டு மாவட்ட கழக நிர்வாகிகள், பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக் கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், பிற அணிகளை சார்ந்த நிர்வாகிகள், கழகத்தின் தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.